வாங்க எல்லாருக்கும் காலை வணக்கம். பாருங்கள், சூப்பராக சப்பாத்தி பன்னீர் குருமா வேணும்னு பேத்தி கேட்டால், அதனால் சீக்கிரம் எழுந்திரிச்சு ஸ்கூல் எட்டே கால் எட்டரை உள்ளே இருக்கணும், அதுக்குள்ளே செஞ்சிடலாம் அப்படின்னு செய்கிறேன். பன்னீர் அரை பாக்கெட்டு, ரெண்டு தக்காளி, ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி, ஒரு மூடி தேங்காய், சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது வெங்காயம், பூண்டு ஒரு பத்து பல், இஞ்சி ஒரு கில்லு, பட்டை லவங்கம் சோம்பு கசகசா எல்லாம் வைக்கணும். நான் எல்லாமே கரம் மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். பட்டை ஒரு கில்லு, லவங்கம் நாலு, கசகசா ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, சோம்பு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு. எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து மிக்சியில் அரைச்சிக்கணும். தேங்காயோடு அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு அரைக்குள்ளே இஞ்சி பூண்டு அரைக்குள்ளே அதோடு போட்டு அரைச்சிக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இந்த வெங்காயத்தை உரிச்சிட்டு வந்துடலாம். இஞ்சி பூண்டெல்லாம் பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். தக்காளி நீங்கள் விருப்பம்னா கட் பண்ணி போடுங்க. நான் வந்து அரைச்சிட்டு வந்து தான் செய்வேன். அரைச்சா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பு கொஞ்சம் நல்லா திக்காக நல்லாயிருக்கும். இந்த பட்டர் வந்து கட் பண்ணி நமக்கு எவ்வளோ எவ்வளோ பெருசு வேணுமோ அவ்வளோ அவ்வளோ கட் பண்ணி அது எண்ணெய் நல்லா கொஞ்சம் நிறைய ஊற்றி அதில் கொஞ்சம் கலர் நல்லா சிகப்பாக மாறுற அளவுக்கு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்குவோம். தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுவோம். என் வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னே Easwari Vloghub என் சேனலுக்குள்ளே போய் புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். ரெண்டு நாளாக வீடியோ போடல, கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால் வீடியோ போட முடியல. கட்டாயம் இன்னையிலேருந்து வீடியோ போடுறேன். சமையல் வீடியோ தான் நீங்கள் ரொம்ப என்னை விரும்பி பார்க்குறது. என் சேனலே சமையல் வீடியோ, வில்லேஜ் வீடியோ தான். இதோ இப்போ ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டு நாள் ரொம்ப தலைவலி வந்துட்டு ஒன்றும் முடியல, அதனால் படுத்துக்கிட்டே இருந்துட்டேன். அதனால் காலையிலே பாருங்கள் இன்றைக்கி வீடியோ. கட்டாயம் நல்ல வீடியோ போடுறேன். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எல்லோரும் லைக் பண்ணுங்கள். லைக்கு தான் கேட்குறேன், லைக் பண்ண மாட்டேங்கிறீங்களே. நிறைய பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்களே. கட்டாயம் பார்க்குறவங்களாம் ஒரு லைக் பண்ணி விடுங்க. பாருங்க, பட்டர் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கோங்க. எண்ணெய் மீறினா கூட அதிலே தாளித்து விட்டுடலாம். ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா வானல் காஞ்சிச்சு, ஊற்றிக்கலாம். பொடி பொடியாக வேணுமா பேத்திக்கு, அதனால் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அரை அரை பாக்கெட் பட்ரு. காலையில் டிஃபன் சப்பாத்தி, மதியம் லஞ்சு சப்பாத்தி பட்ரு வேணுமா. சரி, குழந்தை கேட்டுட்டு ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்கா, சரி இன்னைக்கு செஞ்சிடலாம். நல்லா கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக வேணாமல் ரொம்ப அனல் அதிகமாக வேணாம், எடுத்துக்கலாம். போதும், இந்த அளவுக்கு இருந்தால்.
சூப்பராக இருக்குது பாருங்கள். பாப்பா சொன்ன ஐடியா கூட நல்லா தான் இருக்குது. பொடி பொடியாக கட் பண்ணி போடுங்க. பார்த்தா ஸ்கூலில் பிள்ளைங்க எடுத்துகிட்டு வரும் போல் இருக்குது. அன்றைக்கி பெருசு பெருசாக போட்டோம். சாதத்துக்கு பெருசு பெருசாக போட்டோம், குருமாவுக்கு பொடி பொடியாக போடணும். சூப்பராக பாருங்க, கொஞ்சம் கூட அடிக்க பிடிக்கல. இந்த எண்ணெயிலே தாளிச்சிக்கலாம் போதும். அந்த எண்ணெயே கடுகு கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் கடுகு போடுங்க. சீரகம் ரெண்டு போட்டுக்கலாம். சும்மா வாசனைக்கு சோம்பு ரெண்டு போடுங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போடுங்க. சின்ன வெங்காயம்லாம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போடுங்க, அதுதான் சூப்பராக இருக்கும். எல்லாம் ஒரு மேரேஜுக்கு போயிட்டாங்க. பாப்பா மட்டும் இருக்கா ஸ்கூலுக்கு, ஸ்கூலுக்கு அனுப்பணும். கட்டாயம் பச்சை மிளகா போடுங்க, டேஸ்ட் அதுதான். குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் ஹோல்ஸ் போட்டு போடுறேன். பெரியவங்க சாப்பிட்றனா கட் பண்ணி போடுங்க. ஹோல்ஸ் போட்டு போட்டிங்கன்னா இப்போ மிளகாய் எண்ணெயில் போட்டால் வெடிக்காது. இல்லைன்னா வெடித்து நம்ம மேலே செதறிடும். இஞ்சி பூண்டு பாருங்கள், வீட்லேயே இருந்தது பேஸ்ட்டு, அதனால சரி போட்டுக்கலாம். எப்பயுமே பிரியாணிக்கு நிறைய அரைச்சுன்னா கொஞ்சம் சேர்த்து அரைச்சி எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுருவேன். காலையிலேயே இதை எடுக்கக்குள்ளேயே அதையும் எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி அவசரத்துக்கு தேவைப்படும் இல்லைங்களா? நீங்கள் கூட அது மாதிரி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செஞ்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி டைமான டைமில் ஏதோ ஒரு அவசரம், இஞ்சி இல்லை அந்த மாதிரி டைமில் எடுத்துக்கலாம். இதே பாருங்கள், தக்காளி மூணு தக்காளி பெரிய பெரிய தக்காளி அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கேன் நைஸாக. உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்கலன்னா கட் பண்ணி போட்டுக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும். Busy busy busy. பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு தனியாத்தூள் போட்டுக்கோங்க. காரம் எவ்வளோ தேவையோ கட்டாயம் ஒரு ஸ்பூன் போடுங்க. நான் அரை ஸ்பூன் போடுறேன், ஏன்னா குட்டீஸுங்க சாப்பிட்றது காரம். பாருங்கள், இதுதான் கரம் மசாலா அரைச்சி வச்சுருக்கேன் பிரியாணிக்கு போடுறதுக்கு. சும்மா இது ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதும். ஒரே ஒரு கால் ஸ்பூன் குட்டி ஸ்பூனில் வதக்கலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த எண்ணெயிலேயே அப்படியே எல்லாம் போட்டு வதக்குனிங்கன்னா வாசனை நல்லாயிருக்கு. ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுறேன். இது கொதிச்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம் நம்ம. மஞ்சத்தூள் ஒரு குட்டி ஸ்பூனில் நான் கால் ஸ்பூன் போடுறேன். ஏன்னா ஒரு ஸ்பூன் போடுங்க. இதில் நான் த மஞ்சள் அரை நாங்கள் மஞ்சள் அரைச்சி தான் செய்கிறோம். கடை மஞ்சள் யூஸ் பண்ணுறதில்ல. மிஷினில் மஞ்சள் அரைச்சிட்டு தனியாக அரைச்சிட்டு வந்தோம் கொத்தமல்லி. அதனால் தனியாவிலே கொ மஞ்சள் இருக்குது நிறையா. பாருங்கள், போட்ட உடனே கலர் மாறிடுச்சு. சும்மா ஒரே ஸ்பூனு, நிறைய போட்டுறாதீங்க, நல்லா இருக்கா டேஸ்ட்டு டோட்டலாக போயிடும். கொல கொல கொலன்னு ஆகிடும். ஊற்றிடலாம் தேங்காய் ஒரு மூடி நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். அப்படியே கொதிக்கட்டும் நல்லா. பாருங்கள், நல்லா இருக்குது சப்பாத்தி டேஸ்ட்டாக.
நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள் குருமா. பாருங்கள் குருமா நல்லா கொதிச்சு தேங்காய் ஊற்றி நல்லா திக்காயிடுச்சு. இப்போது இந்த பன்னீர் கொட்டிக்கலாம். இறக்க போக்குள்ள கொட்டி ஒரு கொதி, அவ்வளோதான். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த சூட்லேயே நம்ம ஏற்கனவே வ எண்ணெயில் நல்லா வறுத்துட்றோம் இல்லைங்களா, அந்த சூட்லேயே அப்படியே பன்னீர் வெந்துடும். கொத்தமல்லி, சால்ட்டு ஒரே ஒரு ஒன்றரை ஒரு சின்ன ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரே ஒரு ஸ்பூன் போடுங்க சால்ட்டு. நீர் இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு வறுக்கிறோம் இல்லைங்களா, அப்பயே கொஞ்சம் பெப்பர், கொஞ்சோண்டு பெப்பரும் கொஞ்சோண்டு சால்ட்டும் போட்டு அந்த எண்ணெயில் அப்படியே நல்லா செவக்க வறுக்கிறோம் இல்லைங்களா. சூப்பராக பன்னீர் குருமா ரெடி. வாங்க சாப்பிட்லாம். சப்பாத்தி செய்யலாம், சப்பாத்தி வச்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கலாம். வாசனையே சூப்பராக இருக்கும். நான் நிறைய வீடியோவில் சொல்லுவேன், வாசனை பொறுத்து தான் டேஸ்ட்டே. செம்மங்க. நம்ம பெரிய பெரிய ஹோட்டலில் சாப்பிட்றத விட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சூப்பராக ஆயில் இல்லாத சப்பாத்தி, பட்டர் பன்னீர் குருமா செமையாக. சும்மா ஒரே ஒரு வாய் வச்சு சாப்பிட்றேன், ஏன்னா அதை பிரிச்சுட்டு அது ஸ்பூன் கொடுக்க முடியாது. பாருங்கள், அப்படியே தொட்டவுடனே வருது பாருங்கள் சப்பாத்தி. அப்படி உள்ளே வச்சு பன்னீரா செம்மையாக இருக்குது. கட்டாயம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட்டு லெவலே வேறு.